மதுரை அரசு மருத்துவமனையில் ரெம்டெசிவர் மருந்து பெட்டிகள் கொள்ளை, காவல்துறை விசாரணை. மதுரை அரசு கொரோனா மருத்துவமனையில் நோயாளிகளுக்கு செலுத்துவதற்காக வைக்கப்பட்டிருந்த எட்டு ரெம்டெசிவர் மருந்து பெட்டிகள் காணவில்லை என மருத்துவமனை நிர்வாகம் தரப்பில் காவல்துறையிடம் அளிக்கப்பட்ட புகாரை தொடர்ந்து மருத்துவமனையின் கீழ் செயல்படக்கூடிய மருந்துகள் சேமிப்பு கிடங்கில் பணிபுரியக்கூடிய ஊழியர்கள், மருத்துவமனை செவிலியர்கள் உள்ளிட்டோரிடம் காவல்துறையினர் தனித்தனியாக விசாரணை நடத்தி வருகின்றனர். மருத்துவமனையில் உள்ள சிசிடிவி காட்சிகளை கைப்பற்றி அதன் அடிப்படையிலும் காலிப்பெட்டிகளில் உள்ள கைரேகை குறித்து ஆய்வு செய்தும் மருந்துகளை கொள்ளையடித்துச் சென்ற நபர்கள் குறித்து மத்திசியம் குற்றப்பிரிவு காவல்துறை தீவிர விசாரணை நடத்தி வருகின்றனர். ரெம்டெசிவர் மருந்துக்கு கடும் தட்டுப்பாடு நிலவி வரும் நிலையில் கொரோனா நோயாளிகளுக்கு மருந்தாக வழங்கப்படும் ரெம்டெசிவர் மருந்துகள் கொள்ளையடிக்கப்பட்டு அதிக லாபத்திற்கு கள்ளச்சந்தையில் விற்பனை செய்யப்பட்டதாக என்பது குறித்து அதற் குறித்து தீவிர விசாரணை நடைபெற்று வருகிறது. ரெம்டெசிவர் மருந்து பெறும் பொழுது மருத்துவரின் பரிந்துரை கடிதம், நோயாளியின் உடல் நலம், ஆதார் அட்டை ஆகியவற்றை சமர்ப்பித்தால் மட்டுமே ரெம்டெசிவர் மருந்து வழங்கப்படும் என்ற நிலையில் தற்போது அரசு மருத்துவமனைகளிலிருந்து ரெம்டெசிவர் மருந்துகள் எப்படி வெளிச்சந்தையில் விற்பனைக்கு செல்கின்றது என்ற சந்தேகத்தின் அடிப்படையில் விசாரணை தீவிரப்படுத்தப்பட்டுள்ளது.
ஆமாம், டக்குன்னு டக்குன்னு வண்டி போயிடும்.